الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان في قصصهم لعبرة لأولي الأبصار لأولي الألباب. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் சாந்தி நபி சங்கை நபி நற்குலத்திற்கெல்லாம் சொந்த நபியாகிய நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது அடிச்சுவட்டி அடிபரலாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பு நிறைந்த அன்பு சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, பாசத்துக்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அல்லாஹுடைய கிருபையில மூன்று அத்தியாயங்கள் ஓதப்பட்டிருக்கிறது. ஒன்றாவது சூரத்துல் ஹூத், இரண்டாவது சூரத்து யூசுப், மூன்றாவது சூரத்து ரஅத் என்கின்ற மூன்று அத்தியாயங்கள். இதற்கு இன்றைக்கு நாம் சூரா யூசுஃபுடைய சில செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக யூசுப் சூரா என்பது யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹு தஆலா அவங்களுக்கு வழங்கியிருந்தார். அதோடு மட்டுமல்லாது அவர்களுடைய சிறை வாழ்க்கை, மூன்றாவது பெண்களுக்கு உண்டான பெண்களின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த ஃபித்னாவை விட்டும் அவர்கள் எவ்வாறு வெற்றி அடைந்தார்கள், எகிப்து தேசத்துடைய அரசராக எப்படி அவர்கள் வாழ்க்கை நடத்தினார்கள், அதை போன்று பல்வேறு இக்கட்டான காலகட்டத்தில் அவருடைய வாழ்க்கையில வெற்றி அவர்களுக்கு எப்படி கிடைத்தது என்பது போன்ற பல்வேறு செய்திகள் இந்த யூசுப் அத்தியாயத்திலே அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறார். எந்த சூறாவுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த சூரத்து யூசுப் என்கின்ற அத்தியாயத்துக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா, எல்லா சூறாக்கள்லையும் பல்வேறு சட்டங்கள், பல்வேறு வரலாற்று செய்திகள், பல்வேறு மசாயில்கள் எல்லாம் நிறைய இருக்கும். ஆனா இந்த அத்தியாயத்துல ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒரு வரலாற்று செய்தி அல்லாஹ் தஆலா தொடர்ச்சியாக வரிசையாக சொல்கிறார். அதனால்தான் இது அஹ்சனுல் கஸஸ், அழகிய வரலாறு என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான். வேற எந்த சூறாவிலும் இந்த அமைப்பு கிடையாது. பொதுவாக இப்ராஹிம் நபியுடைய வரலாறு இருக்கிறது, மூசா நபியுடைய வரலாறு இருக்கிறது. எல்லாருடைய வரலாறுகளும் குர்ஆன் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல பரவி இருக்கிறது. ஆனால் யூசுப் நபியுடைய வரலாறு என்பது இந்த அத்தியாயம் அல்லாத வேறு எந்த அத்தியாயத்திலும் அல்லாஹு தஆலா பேசவே கிடையாது. இதுல மட்டும்தான் பேசுறான். சூரா யூசுஃபுடைய வரலாறு என்பது இந்த அத்தியாயத்தில் மட்டும்தான் அல்லாஹ் பேசுகிறான். அது அல்லாம ரெண்டே ரெண்டு இடத்துல யூசுப் நபியுடைய பெயர் மட்டும் சொல்லப்படுகிறது. சூரத்துல் அன்ஆமில யூசுப் நபியுடைய பெயர் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சூரத்துல் காஃபிர் என்கின்ற அத்தியாயத்துல யூசுப் நபியுடைய பெயர் சொல்லப்படுது. அவ்வளவுதான். வரலாறு என்பது இந்த அத்தியாயத்தில் மட்டும்தான் சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு வசனங்கள். அதோடு மட்டுமல்லாது நிறைய சூறாக்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் பேசுவான், நரகத்தை பற்றி அல்லாஹ் பேசுவான், நிறைய சூறாக்கள். ஆனா இந்த அத்தியாயத்துல சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் பேசல, நரகத்தை பற்றி பேசாத ஒரு அத்தியாயம் என்பது இந்த அத்தியாயமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு நபிமார்களுக்கு எதிரிகள் எங்க இருப்பாங்க அப்படின்னா வெளியே இருப்பாங்க. ஆனால் யூசுப் நபிக்கு எதிரிகள் குடும்பத்துக்குள்ளே இருந்தாங்க, தங்களுடைய சகோதரர்களாக அவர்கள் இருந்தாங்க. அவங்கள்ட்ட எப்படி அவர்கள் வெற்றி அடைந்தாங்க என்று இந்த சூறாவிலே பல்வேறு செய்திகள் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு நாம் இரண்டு செய்திகளை மட்டும் பார்க்க இருக்கிறோம். ஒன்று, யூசுப் நபி அவர்கள் அணிந்த சட்டை. அந்த சட்டையிலே அந்த சட்டை என்பது அவருக்கு பல்வேறு காலகட்டத்தில் சாட்சியாக அமைந்தது. இது ஒரு செய்தி. எப்படியெல்லாம் சாட்சியாக அமைந்தது நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது, யூசுப் நபி அழகாக இருந்தாங்க. அந்த அழகு என்பது யூசுப் நபிக்கு எவ்வாறு வந்தது என்கின்ற இரண்டு செய்திகளை பார்க்க இருக்கிறோம். ஒன்று, முதல் செய்தி குர்ஆன் சொல்லக்கூடிய செய்திகள் தான் இவைகளெல்லாம்.
இந்த யூசுப் நபி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க சகோதரர்கள் பதினோரு பத்து பேர் என்ன செஞ்சாங்கன்னா கூட்டிட்டு போய் அவரை எப்படியாவது கொலை செஞ்சிடணும், அத்தா வந்து அவரு மேலதான் அன்பு ஜாஸ்தியா காமிக்கிறாரு, நம்ம மேல கவனிக்கிறது இல்லை, அதனால அவர் இருந்தா தானே பிரச்சனை, அவரை கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு அண்ணமாரெல்லாம் சேர்ந்து தம்பி யூசுப் நபியை அழைச்சிட்டு போறாங்க. போய் என்ன செய்யறாங்க அப்படின்னா, கிணறு இருக்கா இல்லையா, அந்த கிணத்துல தள்ளி விட்டுறலாம், தள்ளி விட்டு சாகடிச்சிடலாம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து தள்ளி விடுறதுக்கு முன்னாடி யூசுப் நபியை அடிக்கிறாங்க. அப்படி அடிச்ச பொழுது அந்த பத்து பேர்த்துல ஒருத்தர் சொன்னாரு, ஏன் அடிக்கிறீங்க, எப்படிதான் நம்ம உள்ள தள்ளி தானே போறோம், கிணத்துக்குள்ள தள்ளி விடத்தானே போறோம், எதுக்கு அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் தடுத்தாரு. அவங்க தள்ள போறாங்க. தள்ள போகும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, சட்டையை நாம் கலட்டி விடலாம், ஏனென்றால் இந்த சட்டையை தான் நம்ம கொண்டு போய் என்ன செய்ய போறோம், ஓனாய ஓனாய் வந்து யூசுப் நபியை பிடிச்சிட்டு போயிருச்சு அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், ஒரு சாட்சி வேணுமா இல்லையா, அதை சட்டையை நம்ம என்ன செய்யலாம், சாட்சியாக ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி யூசுப் நபியை உள்ளே தள்ளுகிற பொழுது, கிணற்றுக்குள்ளாக தள்ளுகிற பொழுது சட்டையை கலட்டிட்டு உள்ள தள்ளலாம். யூசுப் நபி அந்த கிணத்துக்குள்ள விழுந்தாங்க. தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியிலிருந்து அவங்க வெளியே வந்து பக்கத்துல ஒரு பாறை இருந்தது. அந்த பாறைக்கு மேலாக ஏறி உட்கார்ந்துக்கிட்டாங்க. இந்த தள்ள ஆளுங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, அவர் இறந்து போயிட்டாரா இல்லையான்னு தெரியணுமா இல்லையா, அதனால யூசுஃபே யூசுஃபே அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்படி கூப்பிட்ட பொழுது உள்ள இருந்து யூசுப் நபி என்ன நினைச்சாங்கன்னா, ஓ மனசு மாறிட்டாங்களா, நம்மளை காப்பாத்த தான் போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நான் இங்கதான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, கல்லை எடுத்து வீசினாங்க. கல்லை எடுத்து போட்டாங்க. ஓ இன்னும் ஆள் போகலையா அப்படின்னு கல்லை எடுத்து உள்ள போட்டாங்க. அல்லாஹ் பாதுகாத்தான். அதற்கு பிறகு ஜுபைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்தார்கள், காப்பாற்றினார்கள் என்று வரலாறு போகிறது. இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த சட்டையை கொண்டு போய் அவர்கள் ஏதோ ரத்தத்தை அதில் தடவிக்கொண்டு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திச்சு அந்த சட்டையை கொடுத்தாங்க. சட்டையை பார்த்த பொழுது யாக்கூப் நபி கேட்டாங்க, இது யூசுஃபுடைய சட்டையாச்சு, யூசுப் எங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்க விளையாட போயிட்டு வருகிற பொழுது ஓனாய் என்ன செஞ்சதுன்னா அவரை அடிச்சு சாப்பிட்டுருச்சு, இதோ பாருங்க சட்டை மட்டும்தான் மிச்சமாச்சு அப்படின்னு சொன்னாங்க. உடனே யாக்கூப் நபி கேட்டாங்க, இது ஆச்சரியமான சட்டையாக இருக்கிறது, எந்த ஓநாய் தான் அவனை கடிக்குகிற பொழுது சட்டை கிழியாமலா இருக்கும். சாதாரண சைக்கிள்ல போய் கீழே விழுந்தாலும் சட்டை கிழியதா இல்லையா, ஓநாய் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, ஆனா சட்டை கிழியலையே அப்படின்னு யாக்கூப் நபி உணர்ந்து கொண்டார்கள். ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டார்கள். அந்த சட்டை என்பது அவர் உயிரோடு இருக்குகிறார் என்பதற்கு அது சாட்சியாக அமைந்தது. இது ஒன்று.
இரண்டாவது குர்ஆனிலே இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாவில் சொல்லப்படக்கூடிய இரண்டாவது இடம். அதற்கு பிறகு யூசுப் நபி எகிப்து நாட்டுக்கு போறாங்க. அந்த நாட்டுல மன்னர் வீட்டுல அவர் மரியாதையாக இருக்கிறார், கண்ணியமாக வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த இடத்துல தான் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மிக மிக அழகாக இருப்பார். அழகுனா அழகு, அவ்வளோ பேர் அழகு. குர்ஆன் அல்லாஹ் சொல்லி தருகிறான், யூசுப் நபிய அப்படி அந்த பக்கமா நடக்க விட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்களுடைய கையில ஆப்பிள் பழத்தை கொடுத்தார்கள், கத்தியையும் கொடுத்தார்கள். அவங்க யூசுப் நபி அழகை பார்த்து அறுக்குகிற பொழுது ஆப்பிளோடு சேர்த்து கையை அறுத்துக்கிட்டாங்க. அவ்வளவு அழகானவங்க. அந்த யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எகிப்துல அந்த மன்னருடைய வீட்டில் இருக்கிற பொழுது அந்த மன்னருடைய மனைவி ஜுலைஹா என்பவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, யூசுப் நபியின் மீது ஆசை கொள்கிறார்கள். அப்படி ஆசை கொண்டு என்னாச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்துல அவர்களை அடை அடைவதற்காக வேண்டி அவர்கள் பின்னால் துரத்துறாங்க. யூசுப் நபி தப்பிச்சுட்டு ஓடுறாங்க. போகிற பொழுது அங்கே பல்வேறு கதவுகள் இருந்தது. ஒவ்வொரு கதவுகளாக திறந்து திறந்து விட்டுட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. பின்னால் இந்த அம்மா துரத்திக்கிட்டே வர்றாங்க. ஒரு கட்டத்துல என்னாச்சு அப்படின்னா, யூசுப் நபியுடைய சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. சட்டையில பின்பகுதி கிழிஞ்சு போச்சு. அப்படி கிளியறக்கும் கதவை திறக்கிறதுக்கும் அந்த ராஜா வந்து நிக்கிறதுக்கும் சரியாக இருந்தது. உடனே பெண்கள் தான் தெரியும் இல்லையா, உடனே சூழ்நிலை அப்படி மாத்திடுவாங்களா இல்லையா. உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, அரச குடும்பத்து பெண்களிடத்தில் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்களே, இவர்களை நீங்கள் சும்மா விடலாமா? இவர்களுக்கு சிறை தண்டனையா அல்லது அதற்கு மேலாக கொடுக்க போறீங்களா அப்படின்னு அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. இப்ப யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அமைதியாக இருக்கிறாங்க. அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. அல்லாஹ் தஆலா அங்கே இருக்கக்கூடிய ஒரு குழந்தை, அந்த உறவுக்கார சொந்தக்கார குழந்தை ஒன்று அங்கே தூங்கிக் கொண்டிருந்தது. அந்த குழந்தை அல்லாஹ் தஆலா பேச வைத்தான். குழந்தை பேசியதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகிறான். யூசுப் நபியுடைய சட்டையை பாருங்கள், அது பின்பகுதி அது கிழிந்திருந்தால் அது அது அந்த பெண்ணுடைய தவறாக இருக்கிறது. சட்டை முன்பகுதி கிழிந்திருந்தால் அது ஆணுடைய தவறாக இருக்கிறது என்று அந்த குழந்தை அழகாக தெளிவாக சொல்லி தந்தது. ஏனென்றால் ஒரு ஆண் போகிற பொழுது ஒரு பெண் தடுப்பால், அதனால் சட்டை முன்பகுதி கிழியும். ஒரு ஆண் தப்பித்து போகிற பொழுது பெண் என்ன செய்வாள், பின்னால் துரத்தி பிடிக்குகிற பொழுது பின்பகுதி தான், பின் சட்டை தான் கிழியும் என்பதை அங்கே வைத்து அந்த சட்டை அவர்கள் பத்தினித்தனமானவர், அவர் உண்மையானவர் என்பதை அங்கே நிரூபிக்கப்படுவதற்காக வேண்டி அந்த சட்டை என்பது இரண்டாவது இடத்திலே அது ஒரு சாட்சியாக அமைகிறது.
மூன்றாவதாக யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அவங்களுடைய அந்த கிணத்துக்குள்ள தள்ளுனாங்களா இல்லையா அந்த பத்து சகோதரர்கள். ஒரு கட்டத்துல என்னாச்சு அப்படின்னா, ஊரே பயங்கரமான பஞ்சமாச்சு, சாப்பாடுக்கே வழி இல்லாம ஆச்சு. அதனால இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, உணவுக்காக வேண்டி எகிப்து நாட்டுக்கு வர்றாங்க. எகிப்து நாட்டுக்கு வருகிற பொழுது அப்போது அரசராக யார் இருக்கிறார் அப்படின்னா, யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அரசராக, ராஜாவாக இருக்கிறார். இவங்க பத்து பேர் அங்க வர்றாங்க. யூசுப் நபி தன் சகோதரர்களை தெரிந்து கொண்டாங்க. சகோதரர்களுக்கு யூசுப் நபியை தெரியல. வந்தவங்களுக்கு யூசுப் நபி என்ன செஞ்சாங்க அப்படின்னா, எல்லா விதமான உணவுகளையும் தானியங்களையும் கொடுத்தாங்க. பழைய பிரச்சனைகள் எல்லாம் பேசல. கடைசியில சகோதரர்கள் தெரிந்து கொண்டார்கள், இது நம்முடைய சகோதரர் யூசுப் தான், எந்த யூசுஃபை நாம் கிணற்றிலே தள்ளிவிட்டோமோ அந்த யூசுப் தான் என்பதை விளங்கி கொண்டார்கள். விளங்கி கொண்டதற்கு பிறகு யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தகப்பனார் யாக்கூப் நபி பத்தி எல்லாம் விசாரிச்சாங்க. விசாரித்த பொழுது அவங்க சொன்னாங்க, அவர்கள் அழுது அழுது உன்னை நினைத்து அழுது அழுது உன்னை பார்க்காம அவருடைய அந்த அழுகையின் காரணமாக கண் பார்வை என்பது அவர்களுக்கு குறைந்து போய்விட்டது அப்படின்னு சொன்ன பொழுது யூசுப் நபி சொன்னார்கள், இதோ இந்த சட்டையை, என்னுடைய சட்டையை கொண்டு போய் அவருடைய கண்ணிலே போடுங்கள், அல்லாஹ் தஆலா கண் பார்வையை தருவான் என்று யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சட்டையை கழட்டி கொடுத்தார்கள் என்று யூசுப் வரலாற்றிலே குர்ஆனிலே சொல்லப்படக்கூடிய இந்த மூன்று செய்திகளாக இருக்கிறது. இது யூசுப் அத்தியாயத்திலே ஒரு வித்தியாசமான சட்டை சொல்லக்கூடிய சாட்சிகள் என்ற மூன்று செய்திகளை முஃபஸ்ஸிரீன்கள் பதிவு செய்கிறார்கள். அன்பு சகோதரர்களை, இரண்டாவதாக யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பேர் அழகாக இருந்தார். அழகுனா அவ்வளோ பெரிய அழகு. சாதாரணமாக ஒருத்தர் அழகா இருக்கிறார் அப்படின்னா, ஒண்ணு அவங்க அத்தா அல்லது அவங்க அத்தாவுடைய வம்சாவளியில் யாராவது அழகா இருந்தா என்ன செய்வாங்க, அந்த அழகு வரும். அல்லது தாய் வழியில யாராவது அழகா இருந்தாங்கன்னா அந்த அழகு வரும். யார் அழகா இருந்தாங்க அப்படின்னு பார்க்குகிற பொழுது யூசுப் நபியுடைய தந்தையின் வழியை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, யூசுப் நபி அவங்களுடைய அத்தா யாக்கூப் நபி, யாக்கூப் நபியுடைய அத்தா இஸ்ஹாக் நபி, இஸ்ஹாக் நபியுடைய அத்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த நாலு பேரும் நபிமார்கள். இப்ராஹிம் நபியுடைய மனைவி தான் உங்களுக்கெல்லாம் தெரியும், சாரா அம்மையார்.
இப்ராஹிம் நபியும் சாரா அம்மையாரும் பல கல்யாணம் முடிச்சு திருமணம் முடிச்சு பல நாட்கள் ஆகியும் கூட குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தாங்க. சாரா அம்மா பார்த்தீங்கன்னா மிக அழகாக இருப்பாங்க. உலகத்து பெண்களிலே சாரா மிக அழகான பெண்மணி சாரா. ஆனா குழந்தை இல்லை. ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சாரா அம்மையார் தன்னுடைய வீட்டிலே உதவிக்காக இருக்கக்கூடிய ஹாஜரா அம்மையார் அவர்களை இப்ராஹிம் நபி அவங்களுக்கு அவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வச்சு அதுல பிறந்த குழந்தை தான் இஸ்மாயில் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அதற்கு பிறகு இப்ராஹிம் நபிக்கு நூறு வயதை கடந்து விடுகிறார்கள். சாரா அம்மையாருக்கு எண்பது வயதை கடந்து விடுகிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா சுப செய்தியை மலக்குகள் மூலம் அனுப்புகிறான். உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க இருக்கிறது, அந்த குழந்தை அது இஸ்ஹாக்காக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா செய்தியை அனுப்புகிறான். அங்கே சாரா அம்மா கேட்கிறாங்க, வயசாச்சு, எங்களுக்கெல்லாம் வயசாச்சு, இவ்வளவு ஆச்சரியமான ஒரு செய்தியா அப்படின்னு கேட்ட பொழுது அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய விஷயத்துல என்ன ஆச்சரியம் இருக்கிறது, நூறு அல்ல ஐநூறு ஆண்டுகள் ஆனாலும் அல்லாஹ் நாடினால் குழந்தை பாக்கியம் வருமா இல்லையா என்று அல்லாஹ் அங்கே சொல்லித் தருகிறான். கடைசியாக இப்ராஹிம் நபி அவர்களுக்கும் சாரா அம்மையார் அவர்களுக்கும் அந்த வயதான காலத்திலே அல்லாஹ் தஆலா குழந்தையை தருகிறான். அதுதான் இஸ்ஹாக் நபி. அந்த இஸ்ஹாக் நபியுடைய மகனார் தான் யாக்கூப் நபி. யாக்கூப் நபி அவர்கள் இருக்கிற பொழுது, வாலிபராக இருக்கிற பொழுது தந்தை இஸ்ஹாக் நபி கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சொன்னாங்க, எப்பா நீ கல்யாணம் முடிக்கிறதா இருந்தா நம்ம குடு-, குடும்பத்துல கல்யாணம் முடிக்காது. அந்த குடும்பத்துக்கு பேர் கன்ஆன், கன்ஆன் அப்படிங்கிற பெயர். அந்த குடும்பத்துல நீ கல்யாணம் முடிக்காத, நீ ஈராக்கில் போ, ஈராக்கில் உன்னுடைய தாய் வழி மாமமார்கள் அங்க இருக்கிறாங்க, அங்க போய் நீ என்ன செய்யற அப்படின்னா திருமணம் முடித்துக்கொள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே யாக்கூப் நபி ஈராக்குக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா அவருடைய மாமா ஒருத்தர் இருந்தார். அவருக்கு இரண்டு, இரண்டு பெண் மக்கள் இருந்தார்கள். ஒன்று லையா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, இன்னொன்னு ராஹில் அப்படிங்கிற பெண்மணி. இரண்டு பேரும் அக்கா தங்கை சகோதரிகள். ராஹில், இந்த ரெண்டு பேர்த்துல ராஹில் என்பவர்கள் மிக மிக அழகாக இருப்பாங்க. அதனால ராஹில் என்பவரைத்தான் திருமணம் முடிக்கணும் அப்படின்னு யாக்கூப் நபி மனசுல நினைச்சிட்டு அவருடைய தகப்பனார்ட்ட போய் பொண்ணு கேட்கிறாங்க. பொண்ணு கேட்க போன பொழுது அவர் சொன்னாரு, நீங்க எங்க வீட்டுல எங்க தோட்டத்துல கொஞ்ச நாள் வேலை செய்யணும், அதுதான் மகரு அப்படின்னு சொன்னாங்க. நபிமார்கள் ஆடு மேய்ச்சிருக்கிறாங்க, பல்வேறு வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில ஏழு ஆண்டுகள் அங்க வேலை செய்யறாங்க. வேலை செஞ்சு அதற்கு பிறகு அதை மகராக வைத்து அவர்கள் திருமணம் முடிக்கிறாங்க. திருமணம் முடிச்சு அன்று இரவு கழிந்து காலையிலே விழித்து பார்த்தால் அங்கே ராஹிலாக்கு மகராக லையா இருக்கிறார். லையாவை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா இவருக்கு அன்றைக்குள்ள காலம் என்பது வெளிச்சம் இல்லாத காலம் இல்லையா, இன்னைக்குள்ள காலம் மாதிரி அல்ல. அவர் காலையில தான் பார்க்கிறாரு. பார்த்தா அடடா ராஹிலா தான் நம்ம நினைச்சோம், ஆனா லையாவை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்களே. மாமாட்ட போய் உரிமையா கேட்டார். அப்ப சொன்னாரு, லையா என்பவள் அழகு குறைவாக இருக்கிறதுனால யாருமே வரல, நீ வேற என் சொந்தக்கார பையனாக இருக்கிறனால உரிமையாக உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்ன பொழுது யாக்கூப் நபி ராஹில் மீது அளவு கடந்த அன்பு வச்சதுனால அந்த பெண்ணை எனக்கு திருமணம் முடித்து தாருங்கள் என்று சொன்ன பொழுது அங்கே அந்த மாமா சொன்னாரு, இன்னும் சில நாட்கள் எங்க வீட்டுல வேலை செய்யணும் அப்படின்னு சொன்ன பொழுது சரி என்று ஒத்துக்கொண்டு வேலை செஞ்சாங்க. வேலை செய்து அதை மகராக வைத்து அவர்களையும் திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள். அக்காள் தங்கை என்ற இரண்டு பேர்த்தையுமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கணும், சகோதரிகளை ஒரே நேரத்துல கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா நம்ம ஷரியத்துல அது கூடாது. ஒரே நேரத்துல கூடாது. அக்கா தங்கச்சிய ஒரே நேரத்துல கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒரு கல்யாணம் முடிச்சு ஒருவேளை அவர்கள் இறந்து போய் விட்டாங்க அப்படின்னா இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாமே அல்லாது ஒரே நேரத்துல இரண்டு திருமணம், அக்காள் தங்கை என்கின்ற அந்த இரண்டு சகோதரிகளை ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாது நம்ம ஷரியத்துல. ஆனா அன்றைக்கு தௌராத் வேதம் வழங்கப்படாத ஒரு காலத்துல வாழ்ந்த காலம் அது. அன்றைய ஷரியத்துல அது அனுமதிக்கப்பட்டிருந்தது. ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணி யாக்கூப் நபி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழுகிற பொழுது இந்த ராஹில் என்கின்ற அந்த பெண்மணி அழகாக இருந்தாங்களா இல்லையா? அழகு இருந்தது, ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை. ஆனால் லையா அவங்களுக்கு தொடர்ந்து வருஷ வருஷம் ஒரு குழந்தை பிறந்துகிட்டே இருந்தது. ஆறு வருஷத்துல ஆறு ஆண் பிள்ளைகள் பிறந்தார்கள். ஆறு வருஷத்துல ஆறு ஆண் பிள்ளைகள். ஆனால் ராஹிலா அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. அதனால் ரொம்ப வேதனையில் இருந்தாங்க. என்னடா நமக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கிற பொழுது தகப்பனார் என்ன செஞ்சார் அப்படின்னா, அவங்க வீட்டில் இருந்த இரண்டு பெண்களை உதவிக்காக வேண்டி அனுப்பி வச்சாங்க.
இரண்டு பேரும் உதவிக்காக அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வருகிற பொழுது என்னாச்சு அப்படின்னா, இந்த ராஹில் அழகாக இருந்தாங்களா இல்லையா, அவங்க யோசிக்கிறாங்க, நமக்கு தான் குழந்தை இல்லை, நம்ம வீட்டுக்கு உதவியாக வந்திருக்கக்கூடிய இந்த பெண்ணை நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, தன்னுடைய கணவருக்கு நம்ம கல்யாணம் முடித்து கொடுத்து அதன் மூலம் நாம் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும், நம்முடைய இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்ப யாக்கூப் நபிக்கு எத்தனை மனைவியாச்சு? மூன்று மனைவி. இப்படி கல்யாணம் பண்ணி வச்ச உடனே அவங்களுக்கு அவங்களுக்கும் இரண்டு குழந்தை பிறக்கிறது. அப்ப யாக்கூப் நபிக்கு எத்தனை குழந்தையாச்சுங்க? ஏற்கனவே ஒரு ஆறு, அதுக்கப்புறம் இப்போ ஒண்ணு ரெண்டு, எட்டு குழந்தையாச்சு. உடனே மூத்த சகோதரி லையா இருக்கிறாங்களா இல்லையா, அது என்ன அவங்க மட்டும் அந்த பெண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது, நம்மளும் என்ன செய்யலாம், நம்மளுடைய உதவிக்கு வந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி அவங்களும் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வச்சதுனால அவங்களுக்கு இரண்டு குழந்தை பிறக்கிறது, இரண்டும் ஆண் குழந்தையாக இருக்கிறது. அப்போ யாக்கூப் நபிக்கு எத்தனை? நான்கு மனைவிகள், பத்து ஆண் குழந்தைகள். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லித் தருகிறான். இப்படி இருக்குகிற பொழுதுதான் அல்லாஹ்.